வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? காலைல எந்திரிச்சு வாக் வாக்கிங் போயிட்டு கிரவுண்டில் எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு நான் வந்து பூசணிக்காய் ஜூஸ் சாப்பிட்றேன். நான் உங்களை கேட்குறது டீ காஃபி சாப்பிட்டீங்கன்னு கேட்குறேன். சாரி, ஆக்சுவலாக எம்டி ஸ்டமக்கில் இந்த வெண்பூசணிக்காய் ஜூஸ் சாப்பிட்றது அவ்வளோ நல்லது. நான் வந்து வெயிட் லாஸ் ஓரளவு பண்ணியிருக்கேன், ஒரு பன்னெண்டு கிலோ கிட்ட பண்ணியிருக்கேன். அதுக்கு வந்து ஒரு செவன் ஒரு ஃபிஃப் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் காரணம் வந்து எம்டி ஸ்டமக்கில் பூசணிக்காய் ஜூஸ் டெய்லி சாப்பிட்றது. மோஷன் ஃப்ரீயாக இருக்குது, உடம்பு கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்குது. சில பேருக்கு தலை வலிக்கலாம், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் குடிக்கலாம், வாரத்துக்கு ரெண்டு நாள் குடிக்கலாம். நான் டெய்லி குடிச்சிருக்கேன். அதுக்கோசரம் கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் இதுவாக இருக்குது, யூஸ்ஃபுல்லாக, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்ம யூஸ் பண்ணி நல்லா இருக்கிறத சொல்லிட்டு நாலு பேர்கிட்ட சொல்லலாம் சொல்லிட்டு டெய்லி நான் வந்து இந்த பூசணிக்காய் ஜூஸ் கட் பண்ணி சாப்பிட்றத வீடியோவை போடுறேன். நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஒன்று ஒரு ஸ்பூனு தயிர், கொஞ்சம் உப்பு, பூசணிக்காய், அவ்வளோதான். மோர் மாதிரி இருக்கும், உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இது என்ன படிச்சேன்னா, குடல் உள்ள கெட்ட கழிவுகளை, அசுத்த கழிவு கம்ப்ளீட்டாக வெளியேற்றும். Constipation is a father of disease. எல்லாத்துக்கும் முழு முதற் காரணம் மூல நோய். அது இல்லாமல் பார்த்துக்கணும் சொல்லிட்டு தான் இந்த வெண்பூசணிக்காய் சாப்பிட்றது. ஓகேங்களா? ரைட், ஓகே, இருங்க சாப்பிட்டு வரேன். இன்னைக்கு சாப்பிட்டு எதுவும் சொல்ல வந்தால் மறந்துட்டேன். ஓகே, பூசணிக்காய் ஜூஸ் குடித்தாச்சு. அடுத்து நம்மளுடைய குழம்புத்தூள், அந்த மசாலாத்தூள், சாம்பார் தூள், ரசத்தூள் இருக்கு இல்லையா, அதுவும் ப்ரௌனி கேக்கும் நம்ம தம்பி தம்பி சம்சாரம் இங்கேருந்து வாங்கிட்டு போனாங்க. திருவத்தூரில் இருக்காங்க அவங்க. எப்படி இருக்காங்க சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். வாய்ஸ் வீடியோ போட்டு அனுப்பிச்சிருக்காங்க. அதே மாதிரி நீங்களும் வீடியோ போட்டு அனுப்புங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். வீடியோ வருது பாருங்கள். என்னுடைய தம்பியுடைய சம்சாரம் மதுமிதா, மதுமிதா அவங்க அம்மா. ஆக்சுவலாக என்னென்னா ரிலேஷன்னா அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சியை கல்யாணம் பண்ணிட்டு இருக்கோம். இவங்க அக்கா, இப்போ பேசுகிறவங்க வந்து தங்கச்சி, சித்தி பொண்ணு, சொந்த சித்தி பொண்ணு. அண்ணன் தம்பி, நானும் என் தம்பி அக்கா தங்கச்சியை கல்யாணம் பண்ணிட்டு இருக்கோம். இப்போது மதுமிதா அவங்க அம்மா இப்போ பேசுகிறாங்க பாருங்கள். அந்த ப்ரௌனியும் அப்புறம் மசாலா ஐட்டம், இந்த காம்போ ஐட்டம் வாங்கி போயிருக்காங்க. எப்படின்னு சொல்லுவாங்க பாருங்கள்.
ஹலோ அக்கா, எப்படி இருக்கீங்க? எல்லோரும் வீட்டில் எப்படி இருக்காங்க? நம்ம குட்டியன் எப்படி இருக்கான்? நாங்கள் அங்கேருந்து வேளச்சேரிலேருந்து வாங்கிட்டு வந்த ப்ரௌனி கேக்கு, குழம்பு மிளகாய் தூள், ரசத்தூள், எல்லா மசாலா ஐட்டமும் யூஸ் பண்ணிட்டேன்க்கா. ஒன்று ஒன்றா சொல்கிறேன் பாருங்கள். ப்ரௌனி கேக்கு மது சொல்லுவா பாருங்கள். இப்போ சொல்லு மது.
எனக்கு ப்ரௌனினா ரொம்பவே பிடிக்கும். நான் இங்கே சாப்பிட்ருக்கேன். ஆனால் என்னமோ ஒன்று மிஸ் ஆனிச்சு. இது சாப்பிட்டேன், அந்த சாஃப்ட்னஸ், ஃபஜ்ஜினஸ், சாக்லேட்டினஸ் எல்லாமே இருந்துச்சு. எனக்கு பிடிச்ச எல்லா விஷயத்தையும் இது ஃபுல்ஃபில் பண்ணுச்சு. நான் ரொம்ப எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. நான் இவங்களுக்கு கூட அவ்வளோவா தரல. நான் வாங்கின மொத்தத்தையும் கிட்டத்தட்ட நான் தான் சாப்பிட்டேன். அவ்வளோ நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக அந்த மெசேஜை பவிக்கிட்ட கன்வே பண்ணிடுங்க மம்மி.
ஹாய் மீராமாய், ப்ரௌனி கேக் வந்து நான் அவ்வளோவா சாப்பிட்டதில்ல. மேக்ஸிமம் இந்த கேக் ஐட்டம்லாம் நிறைய சாப்பிட மாட்டேன். ஆனால் கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்தா அவ்வளோ டேஸ்டியாக இருந்துச்சு. போட்டா போட்டி போட்டு நாங்கள் சாப்பிட்டோம். லாஸ்ட்டில் கொஞ்சம் தான் அவங்க டேடி கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சு. இவன் நிறைய சாப்பிட்டா, நான் கொஞ்சம் சாப்பிட்டேன். அப்புறம் டேடிக்கு ரொம்பவே கம்மியாக தான் கொடுத்தோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு மீராமாய், சூப்பராக பண்ணியிருக்கீங்க. உங்கள் அப்பா வந்து கரெக்டாக ப்ரௌனி குயின் பேர் வச்சுருக்காங்க. அப்புறமா வந்து குழம்பு மிளகாய் தூளில் வந்து என்ன பண்ணேன்னா சிக்கன் கிரேவி நேற்று பண்ணேன். அது செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. தோசை பொடி, அந்த இட்லி பொடியை வந்து தோசை மேலெலாம் நாங்கள் தூவி அன்றைக்கி ஈவினிங்கும் முக்கால்வாசி சாப்பிட்டோம்.
அந்த அளவுக்கு நல்லா இருந்துச்சு.
நல்லா டேஸ்டியாக இருந்துச்சு. ரசப்பொடி அன்னைக்கும் வச்சேன், இன்றைக்கும் வச்சேன். கல்யாண வீட்டில் இருக்க மாதிரி அவ்வளோ நல்ல ஒரு அரோமா டேஸ்ட்டாக இருந்துச்சு. ச
நான் வந்து ஊற்றி எல்லாம் குடித்தேன், அவ்வளோ நல்லா இருந்துச்சு ரசம்.
ஆமாம், அவங்க டேடியும் வாங்கி வாங்கி குடித்தாங்க. அதே மாதிரி சாம்பார் சாதம் வந்து நேற்று பண்ணோம். அதுவும் ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்க்கா. இதே மாதிரி டேஸ்ட்டு நல்லாவே மெயின்டைன் பண்ணுங்கள். ரொம்ப நல்லா இருக்குது. சூப்பராக வருவீங்க. தேங்க்ஸ்க்கா.
ஓகே, பார்த்தீங்களா நல்லா இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். மதுமிதா ரொம்ப ரொம்ப thanks. Brownie ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிக்கிறேன். அதே மாதிரி ரசம்லாம் குடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்கேன் நீ. ஓகே ஓகே, ரொம்ப ரொம்ப thanks. இந்த மாதிரி வீடியோ கமெண்ட்ஸ் பார்த்து நிறைய பேர் கொஞ்சம் அப்புறம் வாங்கலாம்பா suresh babu கிட்ட. அதை வரம்மா, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிம்மா, சரி வேலையை பாருங்க. அவங்களும் இந்த மிளகா தனியெல்லாம் வறுக்க போகிறாங்க. அதை நான் உள்ளே வந்துட்டேன் நான். இதில் உழைப்பு வந்து எங்களுடைய ஒய்ஃப் மணியோட உழைப்பு தான் அதிகம். நான் ஒன்றும் கிடையாது. கொரியர் பாய் மாதிரி டெலிவரி தர்றது லோக்கலில். அப்புறம் இந்த மிளகா தனியெல்லாம் நான் வாங்கி வந்து கொடுத்துருவேன். ஆமாம், வறுக்கிறது கிறுக்கிறது காய வைக்கிறது எல்லாமே அவங்க ஒய்ஃப் தான். நான் போய் அரைச்சின்னு வந்துடுவேன், அவ்வளோதான். வேலை கொஞ்சம் ஜாஸ்தி தான், உழைப்பு அதிகம், உழைப்பு அதிகம். ஆமாம், மூக்கெல்லாம் எரியும், என்ன பண்ணுறது, மாஸ்க்கெல்லாம் போட்டு தான் பண்ணுறோம். மாஸ்க்கு தலையில் இந்த கேப்பெல்லாம் போட்டு தான் பண்ணுவாங்க ஒய்ஃப். இந்த பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அவங்க. இப்போ வந்து கோவிலம்பாக்கம் ஒரு டெலிவரி இருக்குது. நான் அந்த சிஸ்டர் நம்ம வீட்டு வந்திருக்காங்க. சாரி, பூசணிக்காய் குச்சது எப்போ வந்து கோவிலம்பாக்கம் அங்கே போகிறேன் இப்போ நான். வெயில் பயங்கரமாக அடிக்குது, இருந்தாலும் பரவாயில்ல. அந்த சிஸ்டருக்கு வந்து ஜிபேலாம் பண்ண தெரியாது சொன்னாங்க. எத்தனை வந்து கொடுத்துட்டு காசு வாங்கிக்கணா சுரேஷ் அண்ணான்னாங்க. சரிம்மா வரமாட்டேன். கோவிலம்பாக்கம் இங்கேருந்து போனோம். போயிட்டு அதை கொடுத்துட்டு மதியானம் வரணும். இன்றைக்கி ஆக்சுவலாக இன்றைக்கி வெள்ளிக்கிழமை விரதம் இருந்துடலாம். காலைல பூசணிக்காய் ஜூஸ் சாப்பிட்டேன். மதியானம் வேறு எதனா ஜூஸுக்கு சாப்பிட்டு வேலை முடிச்சலான்னு பார்க்குறேன். சரி பார்க்கலாம்.